ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கம்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதில் வந்து ஒரு கப்பு இது நிறைய கம்பு வந்து இதை நல்லா கழுவி அரிச்சிட்டேன். கல் இல்லாமல் அரிச்சிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல காய வச்சாலே போதும், அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடும். வெயிலில் காய வைக்கணுங்கிறதில்ல. இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா கருகாமல் வறுத்து எடுக்கணும். இதை கம்பு நல்லா வறுப்பட்டுருச்சு, நல்ல ஒரு வாசம் வருது பாருங்கள். இப்படி ஒன்று ஒன்று நல்லா பொரிஞ்சு வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். வேர்க்கடலை ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதை வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், கொஞ்சம் நமுத்த மாதிரி இருக்குது. அதனால் மொறு மொறுன்னு ஆகிறதுக்காக மறுபடியும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுடலாம். எள் கருப்பு எள் தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தால் வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட கருப்பு எள்ளு தான் இருக்குது, அதனால் இதை நான் சேர்த்துக்கிறேன். எள் போடும் பொழுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் சேர்க்குறோம். எள் இல்லைனாலும் நீங்கள் வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா படபடன்னு பொரியுது. எள்ளை ஒரு தட்டில் எடுத்து வச்ச கொஞ்சமாக வந்து நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து அதில் போட்டு அரைக்க போகிறதில்ல. இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆகிற வர வறுத்து எடுத்துடலாம். எடுத்துடலாம். எல்லாம் நல்லா ஆறட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம். ஆறுன கம்பை மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதோட ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கம்பை அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நைஸாகவே இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. அது நல்லா தான் இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அதே போல் எள்ளு வறுத்து வச்சதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்புறமா இந்த பொட்டுக்கடலை இதையும் அப்புறம் சேர்த்துக்கலாம். இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதையும் இதில் சேர்த்துடலாம்.
எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட இந்த எடுத்து வச்ச இந்த எள்ளு இதையே சேர்க்குறேன். அதே போல் வறுத்து வச்ச பொட்டுக்கடலை இதையும் இதில் சேர்க்குறேன். இது வந்து நம்ம கம்பு லட்டு செய்ய உருண்டை சாப்பிடும் பொழுது அப்படியே நல்லா கடிப்பட்டுட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த பொட்டுக்கடலையை வறுத்து எடுத்து வச்சேன். கம்பை இது எள்ளையும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் நான் ஒரு கப் நிறைய அளந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா தான் இருக்கும் கம்புக்கு. இன்னொன்று வந்து வேர்க்கடலை எள்ளு இதுவும் சேர்த்தோம். அதனால் நான் ஒரு கப்பு நிறைய அளந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு நிறைய அளந்துருக்காங்க. இப்போ இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதுமானது. எப்பொழுதும் சர்க்கரை போட்டாலும் இந்த மாதிரி சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இதையும் வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் பாகு மாதிரி ரொம்ப கெட்டியாக காய்ச்சக்கூடாது. பாகுனா கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருந்தால் போதும். கொஞ்சம் லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வந்தால் போதும். இது மாதிரி வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இதில் வந்து நெய் கொஞ்சம் சேர்க்குறேன். நல்லா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை கரைஞ்ச சர்க்கரையவும் எடுத்து ஊற்றிக்கலாம். வடிகட்டிக்கலாம். கல் ஏதாவது இருந்தால் நின்றுரும். அப்படியே கலந்து விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கல் இருக்குன்னு. நல்லா ஒன்றா கலந்து விட்ட பின்னாடி பாருங்கள் கரெக்டாக இருந்துச்சு. நமக்கு கையில் கொஞ்சம் நெய் அல்லது நல்லெண்ணெய் தொட்டுக்கோங்க.
வெல்லம் கரெக்டாக போட்டு அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதிகமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சுனாலும் கொல கொலன்னு போயிடும். அதே போல் அந்த வெல்லம் காய்ச்சும் பொழுது கொஞ்சம் அதிகமாக காய்ச்சிட்டாலும் உதிரி உதிரி ஆயிரும், கெட்டி ஆயிரும். அந்த மாவெல்லாம் கெட்டி ஆயிரும். தண்ணி உதிரி உதிரி ஆகிட்டு பிடிக்க வராது. அப்படியே லைட்டாகவே பிடிச்சா போதும், ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம். அப்படியே லைட்டாகவே பிடிச்சா போதும். இதுக்கு நட்ஸ் எல்லாம் தேவையில்லைங்க. இப்படி பொட்டுக்கடலையும் கொஞ்சம் எள்ளையும் வறுத்து இப்படி போட்டுட்டாலே அது நம்ம சாப்பிடும் பொழுது நல்லா கடிப்பட்டுட்டு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த எள்ளுனுடைய வாசமும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஸ்வீட்டான ஹெல்த்தியான கம்பு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு முன்னாடி செஞ்சு இதே மாதிரி ஒரு கப்பு தாங்க செஞ்சேன். ஒரு 10 நாள் வச்சுருந்தேன், கெடாமல் அப்படியே நல்லாவே இருந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய கப்பில் செஞ்சேன், அதனால் இன்னும் கொஞ்சம் உருண்டை வந்துச்சு. இப்போ இன்றைக்கி வந்து சின்ன கப்பில் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 10-12 நாளே இருக்கும் இருந்தது. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லோருமே நல்லா எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாருங்கள், ரொம்ப நல்ல இனிப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கம்பு, எள், வேர்க்கடலை இதுலெல்லாம் எந்த அளவுக்கு ஆரோக்கியம் இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வாரம் ஒரு தடவை செஞ்சால் கூட போதுங்க. செஞ்சு குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே இதை டெய்லி எடுத்து சாப்பிட்லாம், ஆரோக்கியமானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.